ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு பீச்சில் தான் மீன் வாங்கிட்டு வந்தேன். என்னென்ன மீன்லாம் வாங்க பார்க்கலாம்.
ஏ கேளு நூறு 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 போடு. ஏ குயினாக்கா பேராதிய. ஏ கேளு நூறு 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 நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி இருபது நூத்தி இருபது அடிக்கிட்டாக்கா. நூத்தி இருபது ரூபா யாருக்கு என்ன வேணுமா? நூத்தி இருபது வெறும் நூத்தி இருபது ரூபா பணம் கிடைக்காது. நூத்தி இருபது நூத்தி இருபது தஞ்சாவூர் போய் வீணாங்கண்ணா. நூத்தி இருபது நூத்தி இருபது
அடிச்சிட்டாங்கல்ல.
இரநூறு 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 ரூபாய்க்கு வேணுமா? நம்ம இரநூறு டூ ஹண்ட்ரட் அக்கா டூ ஹண்ட்ரட். ஏ கிளை இரநூறு இரநூறு இரநூத்தி பத்து இரநூத்தி இரநூத்தி முப்பது இரநூத்தி முப்பது இரநூத்தி இரநூத்தி முப்பது.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீனை நான் நூற்றி இருபது ரூபான்னு தான் எடுக்கேன் பாருங்கள். இங்கே கடற்கரையில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மீனை வீட்டில் போய் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், பேர் என்ன தெரியுமா? ஜிலேபி. அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதான் ஜிலேபின்னு பேர் வச்சுருக்காங்க. இந்த மீனை குழம்பு வச்சும் சாப்பிடலாம், பொரிச்சும் சாப்பிடலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த பாருங்க,
இன்னைக்கு மீன் இல்லை இல்லை என்ன
மீன் தடைக்காலம், ஆனால் ஜிலேபி மீன் தான் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. ஒரு மீனே அரை கிலோ இருக்கும்.
இருக்கும்.
ஆமாம், இந்த மீன் இவ்வளவுமே நூற்றி இருபது ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி மேலும் வீடியோக்கள் போடணுனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பை பாய்.